ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் நிறையா சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கீங்க, உங்களுக்கான லேண்டு தான் அது. நம்ம சேனலுக்கு இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்துருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு 2 ஏக்கரை லேண்டுங்க. பாருங்கள், இதுதான் லேண்டு. கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க உங்களுக்கு எல்லாமே தென்னங்கன்று வச்சுட்டாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று வந்துடும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு தொட்டி ஒன்று உள்ள போட்டிருக்காங்க. அந்த தொட்டி வந்து பார்த்தீங்கன்னா போர் வந்து தண்ணி எடுத்து அந்த தொட்டிக்குள்ளே விட்டு அது மூலிமா வந்து பார்த்திங்கன்னா தென்னங்கன்றுக்கு தண்ணி பாய்ச்சிட்டு வர்றாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த தென்னங்கன்று தெரியுது இல்லைங்களா? இந்த தென்னங்கன்று நேராக லாஸ்ட் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு பாருங்கள், வீடியோவில் தெளிவாக காட்டுற பாருங்கள், லாஸ்ட் வரைக்கும் போயிடும். இந்த லேண்டு வந்து கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு பஞ்சாயத்து ரோட்டு மேலேயே வந்து இந்த லேண்டு லொக்கேட் ஆகிருக்குது. இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே லோ ப்ரைஸுங்க. ஒரு ஏக்கரோட விலை 37 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதுலேருந்துமே குறைச்சி பேசி வாங்கி கொடுக்கலாம். தார் ரோட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 அடி உங்களுக்கு பஞ்சாயத்து தடத்தில் வர்ற மாதிரி இருக்கும். காரு லாரி எல்லாமே வந்து போகலாம். அந்தளவுக்கு வந்து 30 அடி தட சௌகரியம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த லேண்டுக்கு வந்து இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டுக்குள்ளே பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுற பாருங்கள், அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரிங்கு தொட்டி. அந்த ரிங்கு தொட்டிக்குள்ளே தண்ணி எடுத்து விட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா தென்னங்கன்றுக்கு பாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக லோ பட்ஜெட்டில் லேண்ட் தொலாவிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா இந்த லேண்ட் உங்களுக்கு சூட் ஆகலினாலும் அடுத்தடுத்து நாங்கள் போடுற லேண்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்ல லேண்டு போட்டிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டு எந்த ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொங்கல் நகரம் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்கு. பக்கத்தில் எல்லாமே பாருங்கள், நல்லா செழிப்பாக இருக்குது. வாட்டர் சோர்ஸை பொறுத்த வரைக்கும் பக்கத்துலேயே செக் டேம் நிறையா இருக்குதுங்க. ஸோ அதனால் தண்ணி சௌகரியம் நல்லா இருக்கும். கண்டிப்பாக இந்த லேண்டை நீங்கள் விசிட் பண்ணோம்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.